எப்பவுமே ஒரு சமூகத்துல இனப்பற்றோட மொழிப்பற்றோட சமூகம் விடுதலை பெறணும், அடுத்த கட்டத்துக்கு நகரணும் அப்படின்னு முன்னேற்ற பாதையில போற மக்களும் இருப்பாங்க. அதை மாதிரி எந்த நோக்கமும் இல்லாமல் ஒரு வாழ்க்கையை வாழ்றவங்களும் இருப்பாங்க. இதெல்லாம் சேர்ந்தது தான் இனம். இப்போ நம்ம தமிழர் யார் தமிழர்னு இது இப்போ ஒரு நூல் கூட இருக்கு, 39ல போடப்பட்ட நூல். இன்னைக்கு நம்மளை பார்த்து கேட்குறாங்க தமிழன்னா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. தமிழருங்கிறது இன அடையாளம். தமிழன்னு சொல்றதுனால அவன் நல்லவன் ஆயிட மாட்டான். தமிழன்ற இனத்துக்குள்ள நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான், திருடனும் இருப்பான், பெரிய மேதைகளும் இருப்பாங்க. எல்லாரும் சேர்ந்தது தான் ஒரு இனம். அதனால அது புனிதப்படுத்தாது. அந்த மாதிரி தான் இந்த இனத்துல நோக்கம் இல்லாம, இனத்தோட வழி அறியாம, நம்ம எதை கடந்து வந்திருக்கிறோம், இன்னைக்கு நம்ம சமூகத்துல என்னென்ன சிக்கல் இருக்கு, இது எதுவும் தெரியாத ஒரு கூட்டமும் இந்த சமூகத்துல இருக்க தான் செய்யும். அவங்களையும் சேர்த்து அவங்களுக்கு அரசியல் அறிவை ஊட்டி மாற்றி எடுக்க வேண்டியதும் அரசியல் தெரிந்த நம்மளுடைய கடமை தான்.
ஆனா அது ஏத்துக்கக்கூடிய மனப்பான்மையில அவங்க இல்லை அப்படின்றது
இருக்காதுதான், எல்லாருக்கும் இருக்காது இல்லையா? எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. ஒரு குடும்பம் 4 பிள்ளைகள் இருந்துச்சுன்னா 4 பேரும் ஒரே மாதிரி, 4 பேரும் 4 மாதிரியே தான் இருப்பாங்க. உங்களுக்கு கடைசியில என்ன ஒரு இனத்துக்கான நோக்கம் அப்படிங்கிறத கொஞ்சம் புரிய வைக்கணும். அந்த புரிய வைக்கணுங்கிறது நம்ம வேலை தான். அது புரிஞ்சவங்களோட வேலை தான் புரிய வைக்கிறது. அதை நம்ம தொடர்ச்சியாக செய்யணும். எவ்வளோ நாள் ஒருத்தருக்கு 5 வருஷத்துல புரிஞ்சுக்குவாங்க, அவங்களுக்கே வாழ்க்கையில சிக்கல்கள் வரும். இப்போ பெரும்பாலும் நீங்கள் சொன்ன கூட்டத்தில் போய் சிக்கல்லையும் மாட்டினதெல்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அங்கே கூட்டத்தில் திரண்டவங்க யாருன்னா ஒரு 16-17 வயதுலேருந்து ஒரு 24-25 வயது தான். கிட்டத்தட்ட 70லேருந்து 80 விழுக்காடு பேர் அந்த வயதை ஒட்டியவங்க தான். இப்போ அவங்க இன்னொரு 5 ஆண்டுகளில், 20களில் இருக்கிறவங்க இன்னொரு 5 ஆண்டுகளில் வாழ்க்கை சிக்கல்கள் என்னன்னு அவங்களுக்கு தெரிய வரும். அவங்க அவங்க போய் உழைக்க ஆரம்பிக்கணும், பணிக்கு போகணும். அப்போ தான் அதில் இருக்கிற சிக்கல் வாழ்க்கைன்னா என்னன்னு அவங்களுக்கு புரிய வரும். அப்போ கொஞ்சம் பேர் கொஞ்சம் மாற்றம் வரும் அவங்கக்கிட்ட. இன்னும் இவ்வளோ இருக்குது, உண்மையான வாழ்க்கை சிக்கல்களை எதிர்கொள்ளும் போது தான் அவங்களுக்கு உலகம் புரியும். அப்போ அவங்க மாறுவாங்க. இன்னும் கொஞ்சம் பேருக்கு அது புரியாமலே வாழ்ந்து மடிவாங்க, அதுவும் இருக்கும் தான். அதனால் நம்ம சொல்கிறத சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். அவங்களுக்கு ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு பண்படுவாங்க. பண்படும் போது இந்த கருத்துக்கள் அவங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும்.
இல்ல. அந்த ரசிகர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து அவங்களை எதிர்த்து ஒரு விஷயம் பேசினாங்கன்னா இவங்க வந்து திமுக ஆளு, இவங்க இது சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், இடும்பவம் கார்த்தி இருக்கட்டும், அண்ணன் சீமான் அவர்களா இருக்கட்டும், எல்லாரையுமே வந்து அவங்கள திமுக கூட்டத்தில் சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு 200 ரூபா ஊப்பிகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்த்து பேசுறது எப்படி பாக்குறீங்க?
அது எப்பவுமே நடக்கிறதுனா இது வந்து இங்க இருந்த இருக்கிற திராவிட அரசியலின் எச்சம் தாங்க அவங்களும். இப்ப இவங்களோட பின்புலம் என்னன்னா திரைதான், சினிமா தான். அந்த சினிமாவை அரசியலுக்குள்ள கொண்டு வந்தது யாருன்னா முதன்மையா இந்த திராவிட கட்சி. அவங்க அவங்களோட லாப நோக்கத்துக்காக அப்ப அதை பயன்படுத்தினாங்க. நீங்க எல்லாரும் எம்ஜிஆர் சிவாஜியை சொல்லுவாங்க, அவங்களுக்கும் முன்னாடி KR ராமசாமில இருந்து தொடங்குது. அவர் அப்பத்தி சூப்பர் ஸ்டார், அவரை கூட்டிட்டு வந்து அண்ணா பயன்படுத்தினார். அதுக்கு பிறகு சிவாஜி வர்றார், அப்புறம் தான் எம்ஜிஆர் வர்றார். அது வரைக்கும் எம்ஜிஆர் காங்கிரஸ்ல ஒரு 6-7 ஆண்டு இருக்கார். அவர் வர்றார். வந்த பிறகு இவங்களை பயன்படுத்திக்கிறாங்க. எம்ஜிஆர் கூட நான் பல லட்சம் ரூபாய் தரேன்னு சொல்லி அண்ணா கிட்ட சொல்றாரு தேர்தல் பரப்புரைக்கு. இல்ல ராமச்சந்திரா, நீ பணம்லாம் கொடுக்க வேணாம், உன் வந்து உன் முகத்தை காட்டு, பல லட்ச ஓட்டுகள் வாக்குகள் நமக்கு கிடைக்கும்னு சொல்லி அண்ணா கூட்டிட்டு வந்துதான் இந்த இழிவை தொடங்கி வச்சதே திமுக தான். தொடங்கி வச்சாங்க, அதை வச்சு அறுவடை செஞ்சாங்க. இன்னைக்கு அது இந்த அளவுக்கு ஒரு கேடா வளர்ந்துருக்கு. சரி, இன்னைக்கு வரைக்கும் சினிமாவில் நீங்க எடுத்துக்கோங்க, கருணாநிதிக்கு ஒரு பங்கு இருந்துச்சு. சரி, அன்னைக்கு வந்து வளர்ந்து வந்த காலகட்டம்னு வச்சுக்கோங்க. ஸ்டாலினையும் திரைத்துறைக்கு கொண்டு போறார், அவரையும் 2 படம் நடிக்க வைக்கிறார். அதுக்கப்புறம் அவரு வர்றார். உதயநிதியை அரசியலுக்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவரையும் திரைத்துறைக்குள்ள கொண்டு போறாங்க. முதல் தயாரிக்கிறாரு, அதுக்கு பிறகு படம் நடிக்கிறாரு, அப்புறம் அரசியலுக்குள்ள வர்றாரு. இப்ப அவருடைய மகன் இன்பநிதி வந்திருக்காரு. இன்பன் உதயநிதினு அவர் பேரை போட்டு இப்ப தயாரிப்பாளரா உதயநிதி வந்த அதே பாதையில இப்போ தொடங்கி வைக்கிறாங்க. அப்ப இதை செய்யறது அவங்க தான். அது மட்டும் இல்லாம இந்த திரைத்துறையே மொத்தமா கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறது அவங்க தான் தயாரிக்கணும் அல்லது வெளியிடணும். அவங்க தயாரிக்காத வெளியிடாத படங்கள் இங்க அவ்வளவு எளிதா வெளியே வந்துட முடியாது. அப்படி ஒரு சூழலை உருவாக்கி வச்சா அப்ப இந்த திரைத்துறையினால கேடு வருதுன்னா அந்த கேடை விளைவிக்கிறது, அது விதைத்ததே நீங்க தானே. அப்ப இன்னைக்கு அவங்களுக்கே அறுவடை செய்யற ஒரு இடத்துக்கு அது வந்திருக்கு, அவங்களுக்கு எதிராகவே வந்து நிக்குதுங்கிறதான் பாக்குறாங்க. இவ்வளவு பெரிய இழப்பும் நடந்திருக்கு. இப்ப இதுல இருந்து நம்ம மீளணும்னா முதல் இந்த திராவிட அரசியலை நம்ம ஒழிக்கணும். அதுல இந்த திரைத்துறையின் ஆளுமை இருக்குல்ல அரசியலுக்குள்ள, அதையும் நம்ம எதிர்க்க வேண்டியதா இருக்கு. எதிர்த்திருக்கிறோம், நம்மளும் எதிர்ப்போம். அது கண்மூடித்தனமா எல்லாத்தையும் எதிர்த்துற முடியாது. திரைங்கிறது உண்மையிலேயே ஒரு மிக முக்கியமான ஒரு துறை தான். நம்ம வரலாறுகளை அது பேசணும், நம்மளுடைய வழிகளை பேசணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி இல்லாம அது கண்ட கதைகளையும் கேவலமா இருக்கிறவனெல்லாம் கதாநாயகனா காட்டுற அந்த நிலையும் வந்து தொடர்ந்து தான் வருது. அப்ப அதை மாத்தணும். மாத்தி சரியான கதைகளை கொண்டு போய் நம்ம இனத்தின் வழிகளை கொண்டு போய் சேர்க்கும் போது தான் அந்த திரைத்துறையில நல்ல படங்கள் வரும். அப்படி பார்க்கும்போது தான் சரி அந்த படத்துக்காக தான் அந்த கதாநாயகன் பார்த்துட்டு கதாநாயகனை ஏதோ இங்க உலகத்தையே மாற்றக்கூடிய வல்லவர் அப்படின்னு எல்லாம் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அப்படி நினைச்சதின் விளைவு தான் இன்னைக்கு இங்க வந்து நிக்குது. அவரால் ஒரு உண்மையா வாழ்க்கையில ஒரு சிக்கலை பார்க்கறாங்க, அப்ப அவரால் ஒண்ணுமே செய்ய முடியல. இதே திரையில ஒரு பல்லாயிரம் பேர்னால சிக்கல்னா எல்லாரையும் அடிச்சு தூக்கிட்டு போயிடுவார், அவர் சரி செஞ்சிருவார். ஆனா இங்க உண்மையிலே ஒரு 40 பேர் செத்து மடிகிறாங்க, அங்க வந்து நிக்க கூட பயந்துகிட்டு வராமலே இத்தனை நாள் இருக்காங்க. அப்ப இதை பார்த்தும் பலர் வந்து இந்த உண்மையை புரிஞ்சுக்குவாங்க, இந்த மாற்றம் கொஞ்சம் வந்திருக்கும். மீதி இருக்கிறவங்களுக்கு நம்ம தான் அரசியல் படுத்தி அதை மாற்றணும். மகிழ்ச்சி.
2026ல உங்க தேர்தல் வாக்கு சதவீதம் எந்த மாதிரியா இருக்கும்? ஏன்னா விஜயோட வருகை வந்து உங்க ஓட்டு சதவீதத்துல ஒரு மாற்றத்தை உருவாக்குமா அப்படின்றது.
எங்க வாக்கு சதவீதத்துல மாற்றம் உருவாகும். அது இது வரைக்கும் எப்படி ஒரு மாற்றமா இருந்திருக்கும். ஒரு விழுக்காடு வாங்கும் போது அவ்வளவுதான் இந்த கட்சி முடிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு 3.78 விழுக்காடு வாங்கினோம். அதுக்கப்புறம் அவ்வளோதான், இதுக்கு மேலே வளர மாட்டாங்கன்னு சொல்லும் போது 6.2 வாங்கினோம். இப்போ 8.2 வரைக்கும் வந்து நிற்கிறோம். அதனால அது அந்த வளர்ச்சி எங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். எங்களோட வேலைகளை செய்கிறோம். மக்களுக்கு எந்த இடத்துல தமிழ்நாட்டுக்குள்ள சிக்கல்னாலும் அங்கே போய் நிற்கிறோம். உலக தமிழர்களுடைய சிக்கல்களுக்கும் குரல் கொடுக்குறோம். அப்படி இருக்கும்போது கட்டாயம் எங்களது வளரும். அது யார் வந்தாலும் வளருங்கிறது தான் இது வரைக்கும் களம் நமக்கு காமிச்சிருக்கு. கருணாநிதி ஜெயலலிதா இருக்கும்போதே வந்தது. இதெல்லாம் ஒன்றும் இதனால மாறாதுன்னு தான் நினைக்கிறோம். அது இருக்கும். அது இந்த கருத்து கணிப்பாளர்கள் மாதிரி உட்காந்துட்டு இவ்வளோ வரும் அவ்வளோ வரும்னு பேசுகிற நிலையில நாங்கள் இல்லை. நாங்கள் வெல்லணும் தான் போட்டியிடுறோம், அதுக்கு தான் வேலை செய்கிறோம். அந்த வேலையை உளமாற நாங்கள் மீண்டும் 26லயும் செய்வோம். தனித்து தான் போட்டி. அண்ணன் ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 170 தொகுதிகளுக்கு மேலே வேட்பாளர்களே இறுதியாகி அங்கே வேலை செய்ய தொடங்கிட்டாங்க. அப்போ அந்த அந்த வேலைகள் இன்னும் சூடு பிடிக்கும். வருங்காலத்தில் பிப்ரவரி மாதம் பெரிய கூட்டம் போட்டு அதில் அறிவிப்போம். அப்போ தெரியும் எங்களோட பலம். நன்றி.